அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையில் நான் என் பிள்ளைகளை சந்திக்க உங்கள் வீட்டிற்கு வந்துள்ளேன். இந்த ஜெப வேளையில் தேவ பர்வதத்தில் என் பிள்ளைகள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் தந்தை உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறேன். உங்கள் தந்தையுடன் உறவாட முடியும் என்று ஜீவனுள்ள நல்ல வார்த்தைகள் மூலமாக நான் என் பிள்ளைகளுடன் பேசுவேன். உங்கள் வேண்டுதல்களுக்கு, விருப்பங்களுக்கு, ஜெபங்களுக்கு பதில் தருவேன். என் பிள்ளைகள் நம்பிக்கையுடன் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீர்கள். என் பிள்ளைகளின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. எப்பொழுது முழங்கால் படியிட்டு இந்த அற்புதத்தின் தந்தையாகிய என்னை நோக்கி நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். நம்பிக்கையில் நீங்கள் என்னை நோக்கி வந்திருக்கிறீர்கள். உங்கள் தந்தையும் உங்கள் பக்கமாய் திரும்புவேன். உங்கள் அருகாமையில் வருவேன். நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் உங்கள் தந்தை உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறேன், சமீபமாய் வருகிறேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஜெபம் அற்புத திறவுகோலுக்கான வல்லமையான ஜெபம். நிச்சயமாக அற்புதமும் ஆச்சரியமான வாய்ப்புகளை, வசதிகளை எது தடுக்கிறது என்று ஆராய்ந்து இது போன்ற உபத்திரவங்கள், தேவ சமூகத்தை விட்டு பிரிக்கின்ற காரியங்கள் எவை என்பதை என் சமூகத்திற்கு என் பிள்ளைகளை விட்டு தூரமாக்கி இந்த காரியங்கள் எவை என்பதை பார்த்து நீக்கி நான் என் பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பேன். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல், வஞ்சிக்கவும் திருடவும் வருகிற பொல்லாத பிசாசானவன் என் பிள்ளைகளுக்கு வருகிற செல்வத்தை, வருமானத்தை, ஆசீர்வாதத்தை திருடவும் கொள்ளவும் வருகிறான். வேறொன்றுக்கும் அவன் வரான். என் நான் சொன்னது போல் உங்கள் தந்தை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு இந்த சத்துருவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நீங்கள் வாய்ப்பு கொடுக்காவிடில் இந்த பொல்லாத சத்துருவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. சத்துருவுக்கு என் பிள்ளைகள் வாய்ப்பு கொடுக்காமல் இருங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து, கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து, கீழ்ப்படிதல்களில் இருந்து, உங்கள் தந்தையின் நியாயங்கள், கட்டளைகள் அதிலிருந்து சத்துரு தூரமாக்கி போடுவான். நியாயங்கள், கட்டளைகள் அதிலிருந்து சத்துரு தூரமாக்கி போடுவான். தேவ வார்த்தை வாசிப்பது, தியானிப்பது, உங்கள் தந்தைக்கு கீழ்ப்படிதல், இவற்றிலிருந்து என் பிள்ளைகளை சத்துரு தூரமாக்கி போடுவான். நல்ல குணத்துடன் இருக்கிற பிள்ளைகளை, நற்கிரியைகளை என் பிள்ளைகளிடமிருந்து பக்குவமாய் எடுத்து போட்டு தேவ பிள்ளைகளை பாவங்களில் விழ வைக்கிறான். உங்கள் தந்தையை தேடாமல் இருக்கிறது ஒரு பாவம். உங்கள் தந்தையுடன் உறவு வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறது ஒரு வகை பாவம். உங்கள் தந்தையை ஆராதிக்காமல் இருக்கிறது கீழ்ப்படியாமை, பொறாமை பாவம். கசப்பு, மன்னிக்க முடியாமலே பெருமை, பொய், ஏமாற்று, வேலை, விபச்சாரமும் எந்த மட்டத்தில் இருந்தாலும் இவைகள் பாவம்தான். தேவ பிள்ளைகளே, ஏதாவது ஒரு பாவத்தில் விழ வைப்பதே சத்துருவின் வேலை. பாவம் சாபத்தை பிறப்பிக்கும். பாவம் பெருகும் போது சாபம் வந்து அவை பல்வேறு உபத்திரங்களை என் பிள்ளைகள் வாழ்வில் கொண்டு வரும். நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் நோய்களையும் வேதனைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆவிக்குரிய மரணத்தின் வேதனையிலும் உபத்திரவத்திலும் தேவனை விட்டு பிரிந்து போகிற பரிதாபமான சூழலில் கொண்டு நிறுத்திவிடும். ஆகையால் இந்த சாபம் எவை என்பதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். பாவமும் சாபமும் மன்னிக்கப்படாவிட்டால் நாம் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அரசாங்கமோ அல்லது நிதித்துறையில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
ஆனால் உங்கள் தந்தையின் பார்வையில் இருந்து யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அதிகாரியாக இருந்தாலும் சரி, எங்கும் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் உங்கள் தந்தையின் பார்வையில் இருந்து ஒருபோதும் தப்பித்துக் கொள்ள முடியாது. கல்வாரி சிலுவையில் உங்களுக்காகவும் பாவங்களில் இருந்து உங்களை இரட்சிப்பதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் விடுவிப்பதற்காகவும் ஆரோக்கியமாக்குவதற்காகவும் இரட்சிப்பு தருவதற்காகவும் உங்கள் தந்தை நானே கல்வாரி சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து சிலுவையில் தொங்கி ரத்தம் சிந்தி என் பிள்ளைகளுக்காக விடுதலை, ஆரோக்கியத்தை, இரட்சிப்பிற்காக, ஐஸ்வர்யத்திற்காக நான் என்னையே அர்ப்பணித்தேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைகள் பயப்படாதீர்கள்.